நிறைய இந்த ஃபீல்டுன்னு பார்த்து எந்த ஃபீல்டா இருந்தாலுமே ஸ்ட்ரெஸ் அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு.
ம்.
இப்போ ஸ்ட்ரெஸ்னால தான் நம்மளுக்கு முக்கால்வாசி பிரச்சனையே வருது. நம்ம பாடியில, நம்மளோட லைஃப் ஸ்டைல்ல மோஸ்ட்லி ஸ்ட்ரெஸ் தான் காரணம்.
ஆமா.
ஸோ நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்றீங்க?
லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணணும்னு சில விஷயத்த சொல்லுவாங்க. நம்ம ஸ்ட்ரெஸ் ஆவோம். ஸ்ட்ரெஸ் ஏன்னா வேறு வழி கிடையாது. நம்ம ஒன்றும் அப்படி ஒரு இது கிடையாது. நமக்கு ஸ்ட்ரெஸ் வரும், அழுக வரும், எல்லாமே வரும். பட் என்னன்னா நம்ம அந்த அந்த மூமெண்ட்ல அப்படியே ஹோல்ட் ஆயிடக்கூடாது.
ம்.
அழுக வருதுன்னா நான்லாம் கண்டமேனிக்கு அழுவேன் நான். பட் ஆனால் அடுத்த நிமிஷம் என்னன்னு ஓட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம வந்து ரொம்ப ஆட்கொள்ள விட்டுட்டோம் அப்படின்னா அது நம்மளை இன்னும் மோசம் படுத்திக்கிட்டே இருக்கும், படுத்திக்கிட்டே இருக்கும். ஒன்று ஸ்ட்ரெஸ் ஆனால் நான் எனக்கு பிடிச்சவங்களுக்கு கால் பண்ணிடுவேன், கொட்டி தீத்துருவேன், பேசிடுவேன்.
ம்.
ஏன்னா நமக்குள்ளே வச்சுக்கிட்டா தான் அது ஒரு மாதிரி ஆகும். நமக்கான அவங்கள்ட்ட வந்து வெறும் சந்தோஷத்தை மட்டும் பகிர்ந்துக்கிறதுக்கு நண்பர்கள் கிடையாது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸையும் பகிர்ந்துக்கணும். அது அவங்க அதையும் அவதி பண்ணணும். அதனால நான் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எனக்கு கொஞ்சம் இந்த ரிலாக்ஸ் ஆகிடும். அப்புறம் நான் எனக்கு பா பாட்டு கேட்குறதா இருக்கட்டும், உட்காந்து எழுத ஆரம்பிச்சிருவேன். நான் என்னோட அந்த நேரம் மனநிலை என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உட்காந்து எழுதுவேன். எழுதுனதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதை படிப்பேன். அந்த மாதிரியான சில விஷயங்கள் நான் பண்ணுவேன் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிக்கிறதுக்கு.
ஓகே. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரெஸ் இருக்கும் ஆனா வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. நீங்க வந்து எப்பவுமே வைபா தான் இருக்கீங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோமா, ஃபன்னா இருக்கீங்க, காலையில இருந்து இன்டர்வியூ போகுது, ஒரு இது கூட உங்களுக்கு தெரியல, அந்த அறிகுறியே இல்லாம ஜாலியா இருக்கீங்க.
ம். ம். ம்.
அது உள்ள வச்சுட்டு இருப்பீங்களா இல்ல வந்து நார்மலாவே இப்படிதானா?
எனக்கு சந்தோஷமா இருக்குல்ல.
இப்படிதான். ஆ.
நான் ஏன் வைபா இருக்கேன்னா, நான் சொன்னீங்க காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம் வைப், அது சந்தோஷமா இருக்கேன்னா ஏன்னா இது எனக்கு முக்கியமான ஒரு நாள்.
ம்.
இந்த இன்டர்வியூ எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நாங்கள் வந்து நிறைய ஆஃபீஸ் ஏறி இறங்கி ஃபோட்டோ கொடுத்ததா இருக்கட்டும், நாங்கள் கடந்து கடந்து வந்த விஷயம் வேற. இது எல்லாமே இந்த ஒரு இது மாதிரி நம்மளை மதிச்சு ஒருத்தவங்க உட்காந்து நமக்காக பேசுறாங்கல்ல, இந்த மூமெண்ட்டுக்காக தான். அந்த மூமெண்ட்ல ஏன் நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கணும்? அந்த இடம் எனக்கு ஹாப்பியான இடம். ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கான நிலைமை வேற இருக்கும். அப்போ நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்கலாம், அப்போ ரியாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது ஹாப்பியாக இருக்கக்கூடிய இடம். ஸோ அதனால.
Okay ma'am.